நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். வயிறெல்லாம் வெந்து புண்ணா இருக்கு நண்பர்களே, அதனால் பழ மருந்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து கிராமத்தில் சாப்பிடுவாங்க, டவுனில் சாப்பிட்றாங்கன்னு தெரியலை. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறங்க, இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிறங்க. பாருங்க நண்பர்களே, இந்த இலை பேர் என்னமா? நல்ல கழுவு. சீரகத்தை போடும் அதில்
ம். இதுல ஓடாது.
சீரகத்தை வந்து
அடுப்பையில் போடாது.
ஏன் தண்ணி வந்து ஊற்றி வந்தாமா?
அந்த ஊற்றவா?
ஆமா, பின்ன என்ன பார்க்க மாட்டாங்களா?
ஊற்றவா?
ஊத்து. பாருங்க, மிக்சியில் போட்டாச்சு. இப்போ வந்து மிக்சியில் அடிக்க போறோம் பாருங்க. பாருங்க, இதை வந்து வடிக்கணும். இதை வடிச்சு வடிமா பாருங்க நண்பர்களே, எல்லாமே ரியலாக தான் காமிக்கிறேன் பாருங்க. அதை வடிக்கணும் நண்பர்களே. பாருங்க, எல்லாம் வடிச்சாச்சு. இப்போ நான் குடிக்க போறேன் பாருங்க நண்பர்களே. பாருங்க பாருங்க, குடிக்க போறேன் பாருங்க. பாருங்க நண்பர்களே, குடிச்சிட்டேன் பாருங்க.
பனி வேணும்.
பாருங்க, இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் குடிக்கிறேன் பாருங்க. கசக்கும், பயங்கரமா கசக்கும். கொஞ்சம் சீனி கொஞ்சம் வச்சுக்கிறேங்க, குடிங்க. பாருங்க, குடிங்க பாருங்க நண்பர்களே, சீனியை பாருங்க. இதுல வாயில போட போறேன். நண்பர்களே, அம்மா குடிக்கிறாங்க பாருங்க. குடிமா, பாக்கணும், நண்பர்கள்லாம் பார்க்கட்டும். ஓகே நண்பர்களே, பாருங்க, கையில சீனி இருக்கு. சீனி இந்த கையில மாத்தி கையில போட்டுக்கமா. பாருங்க நண்பர்களே, இந்த மருந்து வந்து நல்லா குழந்தைங்க எல்லாருமே குடிக்கலாம். இது வந்து ரியலாக ஏன் காமிக்கிறேன்னா, வயிற்று புண்ணா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆறிடும். இது ஒரு 3 நாள் 3 தடவை 4 தடவை சாப்பிட்டீங்கன்னா சரியாயிரும். இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் ஒரு சில வீடியோ நான் போடுறேன் பாருங்க நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க. தள்ளி விட்டுறதை தயவு செய்து தள்ளி விட்டுறதை, இந்த வீடியோ முழுமையா பாருங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம் நண்பர்களே. இது வந்து காலையில வெறும் வயிற்றுல குடிக்கணும். தயவு செய்து சொல்றேன், காலையில வெறும் வயிற்றுல குடிக்கணும். டீ தண்ணி எதுவுமே குடிக்கக்கூடாது இந்த மருந்து சாப்பிடும் போது. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.